தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் நள்ளிரவு முதல் இடைவிடாது மழை பெய்து வருகின்றது. மாநகராட்சியில் சில குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழைநீரை மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் நேரில் ஆய்வு மேற்கொண்டு மழைநீரை அகற்ற தீவிர நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார்கள். தூத்துக்குடி மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக கனமழை பெய்தது. இதனால் தாழ்வான பகுதிகளில் மழை நீர் தேங்கியது. தென்மேற்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு நிலை உருவாகியுள்ளதால் தென் மாவட்டம் முழுவதும் பரவலாக மழை பெய்யும் என்று இந்திய வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்திருந்தது. இந்த நிலையில் தூத்துக்குடியில் நேற்று இரவு முதல் இடைவிடாது மிதமான மழை தொடர்ந்து பெய்து வருகின்றது. இந்த மழையின் காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கடந்த சில தினங்களாக பெய்த கனமழையால் குளங்கள், கண்மாய்களில் நீர் அதிகரித்துள்ள நிலையில் குளங்களில் உடைப்பு ஏற்பட்டு பொதுமக்களுக்கு எந்தவித பாதிப்பும் ஏற்படாத வகையில் பாதுகாப்பு நடவடிக்கைகளை தூத்துக்குடி மாநகராட்சி நிர்வாகம் மேற்கொண்டு வருகின்றது. இந்த பணிகளை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமி, மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா ஆகியோர் மாநகராட்சி பகுதிக்கு உட்பட்ட சின்னாவானாக்குளம், மாடன்குளம், சங்கராபேரிக்குளம், பண்டாரப்பட்டிக்குளம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் மழைநீர் அதிகரித்து உடைப்பு ஏற்படாதவாறு பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். அதனைத் தொடர்ந்து ஆதிபராசக்தி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை சூழ்ந்துள்ள மழை நீரை பாதாள சாக்கடை மூலமாக வெளியேற்றும் நடவடிக்கை மேற்கொண்ட அவர் அந்த பாதாள சாக்கடை மூடியை திறந்து வைத்து தண்ணீர் வெளியேற்றுவதால் அந்த பகுதியில் தண்ணீர் வடியும் வரை மேயர் மற்றும் அதிகாரிகள் நின்று கொண்டனர்.
அப்பொழுது அந்த பகுதியில் உள்ள பெண்கள் மேயர் ஜெகன் பெரியசாமியிடம் தங்கள் குடியிருக்கும் பகுதியில் மழை நீர் குளம் போல் தேங்கியுள்ளது. இந்த மழைநீர் துரிதமாக அகற்ற நீங்கள் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும். மழைநீர் வடிகால்வாயில் தண்ணீர் செல்லாமல் தாழ்வான பகுதிகளில் தேங்கி நிற்பதாக புகார் தெரிவித்தனர்.
எல்லாமே ஓகே தான். இந்த ஒண்ணு மட்டும் கிளியர் பண்ணா போதும்.
ஒரு சின்ன வேண்டுகோள் தான். நாற்பத்தஞ்சு நாளாக நம்ம ஏரியாவில் தண்ணி இருந்தாலும் வெளியே போகாது. முதலமைச்சர் ஒரு தலைமையில் ஆச்சு. மழை உழ உழ, அதாவது ஒரு மணி நேரத்தில் ஏழு சென்டிமீட்டர் நாலு நாளாக பெஞ்சிட்டு எந்த ரோடும் கட்டாகல. நம்ம இடத்துல மட்டும் இந்த கரண்டைக்கு இருந்த தண்ணி இப்போ நாங்கள் திறந்து விட்டோம் போயிடும். உங்கள் வீட்டில் உள்ள அந்த வீடு பள்ளமாக இருக்கிற பிரச்சனையும் வர சொல்கிறோம், பார்த்துக்கலாம். சரியாக்கா?
அந்த அந்த அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கண்டிப்பாக வருவேன்.
மற்றபடி நான் மழைக்கும் வெளியே போனதே
சுத்தம் பண்ணி பண்ணிடலாம்.
உடனடியாக அந்த பகுதிக்கு மேயர் ஜெகன் பெரியசாமி சென்று அந்த தேங்கிய மழை தண்ணீரை வெளியேற்ற மாநகராட்சி ஊழியர்களுக்கு உத்தரவிட்டார். அப்பொழுது தாங்கள் பகுதிக்கு நேரடியாக வந்து நடவடிக்கை மேற்கொண்ட மாநகராட்சி மேயர் ஜெகன் பெரியசாமிக்கு பெண்கள் தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
முதல்ல அந்த பார்க் ஃபென்ஸை போட்டா தண்ணி வராது.
ஏக்கா, அது வந்து எங்களோட டெவலப்பிங் ஏரியா. ஜனவரி மாதம் பார்த்துக்கிறேன்.
ஓகே, ஏன்னா ஏதாவது பூச்சி இருந்தா நடக்க முடியல தண்ணி.
பார்க் எது வரைக்கும் இருக்கு?
அந்த அந்த எண்டு வரை ஆமா,
அது வரைக்கும் பார்க்கா? எப்படி வரணும்?
வாட்டர் டேங்க்ல இருந்து இல்ல, வாட்டர் டேங்க் வந்தது உங்க சிஸ்டரால தான். அது வந்து பாராட்டணும்.
ஏங்க, இது இந்த கேம்ஸ் ரோடு தானேங்க அது?
ஆமா, கேம்ஸ் ரோடு.
அப்படியா?
ஆ இல்ல, வாட்டர் டேங்க் வந்து தான் பெரிய ப்ளஸ் எங்களுக்கு. இல்லைன்னா இந்த அளவுக்கு டெவலப் ஆச்சு.
இல்லைங்க, இது ரெண்டாயிரத்தி பதிமூணுல உள்ளதுதான்.
ஆமா, அப்பவுமே வந்து ம் ஜோதி நகர் அதுதான் ப்ளஸ்ஸு.
இப்போ இன்னொரு வாட்டர் டேங்க் ஒன்று வருது, ஜோதி நகருக்கு வருது, பதினஞ்சு லட்சம்.
அந்த எண்டு மேனுவல் நிறைய இருக்கு.
மேனுவல் பக்கத்தில் இருக்கா?
என் வீட்டுக்கிட்ட ஒன்று இருக்கு.
இந்த ஒரு நிமிஷம் பார்த்துக்கோ.
தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆலோசனைப்படி தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் வடகிழக்கு பருவமழை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை தீவிரமாக மேற்கொண்டதால் மாநகராட்சி பகுதியில் எந்த பகுதிகளிலும் மழைநீர் தேங்கவில்லை என மேயர் தெரிவித்தார். இருந்தபோதிலும் தூத்துக்குடியில் கடந்த சில தினங்களாக தொடர்ந்து மழை பெய்து வருவதால் மாநகராட்சியில் சில இடங்களில் மட்டுமே மழைநீர் தேங்கியுள்ளது. அந்த மழை நீரையும் அகற்றும் பணியில் மாநகராட்சி ஊழியர்கள் தீவிரமாக ஈடுபட்டு வருகின்றனர். ஆகையினால் எந்த பகுதியில் மழைநீர் தங்காமல் இருக்க நடவடிக்கை மேற்கொண்டு வருவதாக மேயர் தெரிவித்தார். இந்த ஆய்வின் பொழுது மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் எஸ் சுரேஷ்குமார், சுகாதார அலுவலர் ராஜசேகரன், மேயர் நேர்முக உதவியாளர் ரமேஷ், ஆணையர் நேர்முக உதவியாளர் துரைமணி மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் உடனிருந்தனர்.
தீபாவளி வரைக்கும் இன்னைக்கு நாலா நாளாக வந்து லைட்டாக தான் மழை பெஞ்சிட்டு இருந்து, இருந்தாலும் மூன்று நாள் நல்ல மழை பெஞ்சதுனால தூத்துக்குடியில் வந்து ஏற்கனவே வந்து வெளியூர்ல தண்ணி வர்ற இடம் பதினாறு பதினேழு பதினெட்டு அந்த வார்டில் வந்து ஒரு சில பகுதியில் பம்புரும் பக்கத்தில் கோக்கூர் குளம் அந்த இடத்துல தண்ணி கிடக்கு. இருந்தாலும் போயிட்டு இருக்கு. மக்களுக்கு வந்து அவங்களோட ரோடு அக்சஸோ டெய்லி அக்சஸரி கட்டாமல் இருக்கு. இந்த பகுதி இப்போ நம்ம காலைல பார்த்ததெல்லாம் நார்த் சோனும்போம். வண்டாரம்பட்டியா இருக்கட்டும், நம்மளோட பைபாஸ்ல இருந்து காட்டாத்து வெள்ளம், நம்ம புதியம்புத்தூர் சைடு ஓட்டர்பாரம் மணியார் சைடு வர்ற தண்ணி வரும். இதை வந்து ஃபர்தராக மழை பெஞ்சா எப்படி சேனல் தண்ணி வெளியே போகுங்கிறத பார்வையிட்டோம். இந்த பகுதியில் இப்போ அறுபது வார்டுலையும் எந்த பகுதியிலும் மக்களுக்கு இடைஞ்சல் உள்ளதமாக எந்த செயலும் இல்லை. தண்ணி வர்றது போய்கிட்டே இருக்கு. இருந்தாலும் மூணு நாள் மழையிலே நல்லாவே கிரவுண்ட் லெவல் ஏறிட்டு இதுக்கப்புறம் வர்ற மழையும் தண்ணி போயிருங்கிறக்காண்டி எல்லா குளம் அதில் வர்ற டெலிவரி ஆகிறதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி நம்ம யூஜிடி பம்ப் ரூமு ஆதிபராசக்தி நகரில் பம்ப் ரூம் பக்கத்தில் நான் தண்ணி வந்து நாங்கள் ரெண்டு ரோடு அக்சஸ் பண்ண முடியலாங்க, அது திறந்து விட்டோம், போயிட்டு இருக்கு. அந்த பம்ப் ரூம்ல வந்து ஒரு இருபத்தி ஒரு மோட்டர் இருக்கு. அதுபோல் ஒரு முப்பத்தெட்டு பம்ப் ரூமுக்கு ஆள் போட்டு வேகமாக வேலை நடந்துட்டு இருக்குங்க.
இது நம்ம இப்போ கயத்தாறு, கழுகுமலை, ஓட்டக்குடா வந்து சைடு கனமழை இருக்கு. அங்கே உள்ள தண்ணி வர
அதான் கயத்தாறுல இருந்து முப்பத்தெட்டு கிலோமீட்டர் நேரா வந்து புதுக்கோட்டை வரும். புதுக்கோட்டை பிரிட்ஜுக்கு வந்து கோரம்பலத்துக்குள்ள போயிடும். கோரம்பலத்துல திறந்தாதான் டவுனை ஒட்டி போவோம். வார்டு நம்பர் ஐம்பத்தி நாலு, ஐம்பத்தஞ்சு, ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தி ஏழு, ஐம்பத்தெட்டு, ஐம்பத்தொம்போது அது இப்போ வரைக்கும் ரெடியா இருக்கு. வர வர திறந்து விடுறது ரெடியா இருக்கு. அதையும் கண்காணிச்சிட்டு இருக்கோங்க.
இல்ல, இப்போ ஏற்கனவே தூத்துக்குடி மக்களுக்கு ஒரு பெரிய மழைனால ஒரு பெரிய பயம் இருக்குது. இப்போ வந்து சட்டத்தோட குடியிருப்புல மழை நீர் கொண்டு வாய்ப்பு இருக்கா?
ஆஹ் இப்போ
இப்போ சில இடத்துல குடியிருப்புல மழை நீர்
அதான் நீங்க வந்து நம்ம ஏற்கனவே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மழை வந்து நூறு வருஷம் பெஞ்ச மழையில தண்ணி உள்ள வந்துச்சு. இப்போ நான் அதே தான் நம்ம சொல்றேன். ஆஹ் தூத்துக்குடி வந்து பழைய நகராட்சி மாநகராட்சி ஆறு ஏரியா எல்லாம் சங்கரபுரியோட ஏரியா வார்டு நம்பர் ஒன்று ரெண்டு மூணு அங்க வந்து பதினாறு பதினேழு பதினெட்டு. இப்போதைக்கு அந்த அறுபது ஆறு வார்டில் தான் மூணு ஆறு வார்டில் கிட்டத்தட்ட எட்டு குளம் இருக்கு. அந்த எட்டு குளத்துல உள்ள தண்ணி நிறைஞ்சு நிற்கிற சர்ப்ளஸும் கிரவுண்ட் லெவல் இரநூறு வந்துட்டு இருக்கு. அது தண்ணியை வடிச்சிட்டு இருக்கோம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு சன்ரைஸ் ஆஸ்பத்திரி பக்கத்துல ஏபி நகர், அதுல காணொலியா ஓடிட்டு இருக்கு. அதை அடைச்சி வச்சிருந்தாங்க. இப்போ பால சாக்கடை வழியாவும் போயிட்டு இருக்கோம். அதுவும் இப்போ உடஞ்சிரும். எந்தெந்த சோர்ஸ் எதுல எதுல நம்ம கால் சென்டருக்கு கால் வருதோ அதுபடி நம்மளோட பணியாளர் வேலையை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்ல, இப்பவும் சில பகுதியில குடியிருப்பு த- மழை நீர் சென்றுல அதை எடுக்கிறதுக்கு என்னென்ன
அதான் நீங்க இப்ப சொல்றீங்கல்ல, நீங்க தண்டவாளத்தை ஒட்டி உள்ள பகுதி ஸ்கூல் பேர் என்னது, கிங் ஆஃப் கிங் ஸ்கூல் முன்னாடி இருக்கிறது. எந்தெந்த கம்ப்ளைண்ட் வருதோ அந்த அடிப்படையில் வேலை இருக்கு. அந்த இடத்துல எடுக்க முடியாது, தண்ணி லெவல் ஏறும் அப்படின்னா அவங்களை மாற்று ஏற்பாடு ஷெல்டருக்கு கொண்டு போயிடலாம். இப்போ வரைக்கும் அந்த நிலைமை வரலங்க.
புகார் தெரிவிக்க தனி நம்பர் எதுவும் தெரிவிச்சிருக்கோமா?
இப்போ வரைக்கும் எவ்வளவு மின் மோட்டர் வச்சிருக்கோம்?
புகாருக்கு அந்த ஒன் எயிட் டபுள் ஜீரோங்கிற நம்பர்ல கம்ப்ளைண்ட் வந்து இது வரைக்கும் ஒரு முப்பத்தஞ்சு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. அதுல ரிப்பீட்டரா வர்றது பதினாறு பதினேழு பதினெட்டு இந்த பகுதி ஆதிபராசக்தி நகர் வார்டு வந்து ரெண்டாவது வார்டு இருக்கு, மூணாவது வார்டு ரோட்டுக்கு எங்கிட்டு, இந்த மூணு வார்டுல தான் கம்ப்ளைண்ட். அதுக்கப்புறம் கடற்கரையை ஒட்டி உள்ள பகுதி திருவள்ளுவர்புரம், ராஜீவ் நகர், அந்த பகுதியில் வந்து கடலை ஒட்டி வரதான் சேர்ற இடம். அதுல போய் நின்று தான் போவோம். அதான் ஏழு சென்டிமீட்டர் வரைக்கும் பதிவாயிருக்கு முந்தான நைட்ல. அதுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் எடுக்கும். அதுல பல மாநகராட்சி அந்த இடத்துல நின்று போயிட்டு இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
இப்போ வரைக்கும் எவ்வளவு மின் மோட்டர் வச்சிருக்கோம்?
எங்க மின் மோட்டர் வந்து ஆல்ரெடி ஃபிக்ஸடா இருக்கிற முப்பத்தெட்டு மோட்டர் இருக்குங்க.
எல்லாத்தையும் கிட்டத்தட்ட நாலு.
யூஜிடி பம்ப் ரூம்ல பதினெட்டு ஓடிட்டு இருக்கு. மின் மோட்டர் இருந்தாலும் கரண்ட் போயிடக்கூடாது. டீசல் அதெல்லாம் பவர் பேக்கப்ல இருக்கு. அதுபோல் டீசல் மோஸ்ட்லி எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா போட்டுருக்குங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் Karam T V subscribe செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.